ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi Shobika Rithika.
நாங்கள் தான் உங்க Durgagandhi. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோட ஒரு சூப்பர் வீடியோ தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ரித்திகா குட்டியோட தோடு, கோல்டு தோடு வந்து பார்த்தீங்கன்னா இது என்னாச்சுங்க, சொர மரம் போயிடுச்சு.
சொர மர போயிடுச்சு.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம மாற்ற போகிறோம். இது மாற்ற போகிறோம் அப்படின்னாவே நம்ம வந்து கோல்டு ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த தடவை கோல்டு யாருக்கு வாங்க போகிறோம் அப்படின்னா எங்கள் மாமியாருக்கு தான் வாங்க போகிறோம். தாலி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறோம். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது, அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சீக்கிரமாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஆசாரி கிட்ட கொண்டு போய் காயின் கொடுத்து தாலி செய்கிறோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி போகிறோம்.
ஆமா.
அங்கே பண்ணுறோமா இல்லை நம்மள வழக்கம் போல் லலிதா ஜுவல்லரியில எங்களோட தாலி இருக்குது அப்படின்னா ரெடிமேடாக எடுத்துருவோம்.
ம்.
அம்மா, தாத்தா பாட்டிக்கு ஆனிவர்சரி வருதா?
அதனால போய் பார்க்கலாம். நம்ம செய்யறதா ஆனிவர்சரி. இந்த நகை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீட்டு போட்டதுல வந்து எடுக்கல. நம்ம சீட்டு முடியறதுக்கு இன்னும் 10 நாள் இருக்கேங்க.
ஆ.
இன்னும் 10 நாள் இருக்கு. ஒரு சீட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இது ரெண்டாவது சீட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் முடியலன்னு ஒரு 10 நாள் வந்து அதுக்கான டேட்டு 330 நாள் ஆகணும்.
ம்.
330 நாள் நம்ம கோல்டு சீட்டு போய் போட்டு ஆனாதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து கோல்டு எடுக்க முடியுமா. அதனால நமக்கு இன்னொரு 10 நாள் டைம் இருக்கு. நம்ம அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போற வேலையும் வந்துருச்சு. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து செய்யறதுக்கு கொடுக்குறோமா வாங்க போறோமான்னு தெரியல. எனக்கு வேற என்ன ஒரு பயம்னா, தாலி செய்யறதுக்கு மாச கணக்காயிரும்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றதுங்க?
பார்க்கலாம்
4-5 ஆசாரியை கேட்டு பார்ப்போம்.
சரி, மாச கணக்கில் 6 மாதம் தீபாவளி கொடுத்துடலாம்.
இருந்தாலும் இந்த நம்ம கோயில் குலதெய்வம் கோயிலில் கொடுக்குற சந்தோஷம் மாதிரி நம்ம தீபாவளி கொடுக்கறது இருக்காது.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அது உங்க அப்பா அம்மாவுக்குமே ஒரு ஜாலியாக. எனக்கு நான் எதை சொல்லிட்டு இருந்துகிட்டேன், தாலி செய்ய கொடுத்துட்டு அப்படியே உங்க அப்பாவுக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, உங்க அம்மாவுக்கு ஒரு பட்டு புடவை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அது நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அது ஒரு பயங்கரமான சந்தோஷமா இருக்கும் இல்லைங்க, சொல்ல முடியாத அளவுக்கு.
தாத்தாக்கு ஒரு கோல்டு பிரேஸ்லெட், ஆயாக்கு ஒரு செயின்.
அது செய்யலாம், செய்ய முடியாதுன்னு இல்லை. கொஞ்ச நாள் போய் எல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சு போட்டுடலாம். அது ஒருத்தவங்க விருப்பம், நமக்கு வேணா எடுத்துக்கலாம், நான் வேணா நமக்கு இந்த மாடல்லாம் எடுத்தா வேற வேணாம்னு
முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்காங்க, எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்காங்க.
ஆமா ஆமா, எங்களோட தானே போடணும். அது இது கரெக்டா இருக்கு, இதுல கல் இல்லையே.
ம்.
இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட தாலி. எங்க மாமியாருக்கு இந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா தாலி செய்யணும்.
உங்களோட தாலியா?
இங்க ஒரு கல், இங்க ஒரு கல் வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல் இருக்கிற தாலி தான் இருக்கு. அதுல மேல ஒரு கல் வச்சு நாங்க செய்யணும்.
ஏன்?
அப்புறம் இதெல்லாம் வைக்கணுமாங்க, காயினு, குண்டு, காசு,
அது பத்தல.
இந்த மாதிரி.
இது எத்தனை பவுன் வரும்? இது எத்தனை பவுன் வரும்?
இது 2 கிராம். இதுவுமே 2 கிராம் தான். ரெண்டுமே 2 2 கிராம்.
2 கிராம் கால் பவுன்.
கால் பவுன் தான். ஏ, எனக்கே அரை பவுன் தான் போட்டீங்க மொத்தமா. என்ன எனக்கு ஒரு பவுன் போட்டு அரை பவுன் தாங்க.
இது அரை பவுன், இது கால் பவுன் தான் வருது.
ஆமாங்க, இது கால் பவுனுங்க.
ஆ,
இது கால் பவுன் அரைக்கு வச்சிருக்காங்க. இது மொத்தமா சேர்த்து கால் பவுனு.
இது ரெண்டும் சேர்த்தா இது இதுங்களா?
ஆ ஆ, நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம்.
இது
அது 1 கிராம் தான்.
நீங்க தாங்க தாலி எனக்கு போட்டீங்க. நீங்க கடைக்கு போறதுக்கு எனக்கு கூப்பிட்டீங்களாங்க?
கண்ணு அரை பவுன் எடுத்தா தாலி கால் பவுனு, குண்டு கால் பவுனு
இந்தா இதுல வந்து
ஓ சரி சரி.
அப்படி தருவாங்க.
பாத்தீங்கன்னா நம்ம வந்து கல் வைக்கணும். இங்க ஒரு கல், இங்க ஒரு கல் வைக்கணும்.
ஆ, மேலே தேவையில்ல, மேலே
இல்லைன்னா அது ஒரு தெய்வ குத்தம்னு சொல்லுவாங்க.
கண்ணு
தேவையில்ல.
தேவையில்லையா?
சாமிக்குங்களா செய்முறைக்கு?
எங்க மாமியாருக்கு.
இந்த மாதிரி இருக்குமா?
குண்டும் தாலி ஒட்டுக்கா வச்சிருக்க மாட்டீங்களா?
ஆ ஆ,
இது போதும். மேலே கீழே மட்டும் ஒரு கல் வச்சிடலாம்.
அது தனியாக நம்ம எடுத்துக்கிறதாங்க.
இந்த மாதிரி கல் வச்சுக்கலாமா?
இல்லை, இங்கே இங்கே வச்சிருக்க மாட்டீங்களா?
ஆ, மேல்
அப்படி
வச்சிருக்கேன், இந்த வச்சிருக்கோம்ல,
கல்லுக்கு இது இருக்குது, இது போதும்.
இங்கே
மேலே
நமக்கு அதுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுக்கிறதுப்பா.
அந்த பிள்ளை அங்க பேசுறத கேட்டுட்டு பேச போறோம்.
மேல் கல்லுக்கு இது போதும்.
அரக்க வச்சுக்கோலாம்.
ஆ, கீழே மட்டும் ஒரு கல் வச்சிடலாம்.
எனக்கு இந்த தாலியில இங்க வந்து கல் வைக்கிறது மட்டும் கேளுங்க. அப்புறமா இந்த காசு இல்லைன்னா இந்த குண்டு ஏதாவது ஒண்ணு பார்க்கலாம் எக்ஸ்ட்ரா.
அது எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு வெயிட்லெஸ்லையும் இருக்குது, வெயிட்டாகவும் இதை மட்டும்
ஆ, பாத்துக்கலாம்.
கொஞ்சம் வெயிட்டாக மொத்தமாக
சார்ட்டை கேட்டு
டோட்டலா நமக்கு
மொத்தமாக கொஞ்சம் எடு.
இது மொத்தமா தான்மா. நீயாச்சு எங்க தாலி மாதிரியே ஒரு தாலி இருக்கு. அதுல வந்து கீழே மட்டும் கல் வச்சோம்னா டன். அது வந்து அவங்க கேட்க போயிருக்காங்க. கிடைச்சிருச்சுன்னா முடிச்சு விட்டுற வேண்டியதான் வேலையை. இல்லைன்னா நம்ம ஆசாரிட்ட செய்ய கொடுத்தா எத்தனை நாளுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல.
இல்லை, இது போதும். இதுல இருந்து நம்ம கல் வச்சா முடியும்.
கல் மட்டும் வச்சா போதும்ல.
இதையே எடுத்துகிட்டு போய் அந்த ஆசாரிட்டே கொடுத்து கல் வைக்க சொன்னா ஒரே நாள் வச்சு கொடுத்துருவோம்.
ஆ,
அவர் புதுசாக செய்ய சொன்னால் தான் 10 நாள்.
அந்த இதுவும் வச்சுக்கலாம், மாவு மாதிரி அரக்கு.
ஆ, அது அரைக்காய்ச்சி அந்த படம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தாலியை செஞ்சு தர சொல்லி கேட்கறதுக்காக ஆசாரியை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். ஆமாம் ஆமாம்.
இல்ல இல்ல, இது இப்போ உங்களுக்கு மாத்துறீங்களா
இல்லை
இல்லை இல்லை,
இல்ல?
இல்லை, எங்க
மாற்றலாம். இல்லை, இது ரெடிமேடாக கூட எல்லாம் ஈஸியாக இருக்குது. அது
அதுல இருக்கு.
இருக்கு.
வாங்கிக்கலாம், அது வாங்கி
அது 1.5 கிராம் வெயிட் வரும்.
ஜோடி 1 கிராம், 1.5 கிராம்,
போட்டுக்கலாம். அது நம்ம வாங்கிக்கலாம்.
இது எங்கள் மாமியாருக்கு செய்கிறேங்கண்ணா நான் தாலி
2 கிராம்.
ஓகே, அப்போ அது 2 கிராம் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு செய்யற மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தா அது 2.5க்கு செஞ்சிருங்க.
2 கிராம். ஆ
ஆ
2.5 கிராமுக்கு செஞ்சுட்டு அது 1.5 கிராம் வரும். மொத்தம் உங்களுக்கு அரை பவுன் கணக்கு 4 கிராமுக்கு வரும்.
ஆ,
ஆ,
சரிங்களா?
இல்லை இல்லை, இது பொட்டு மட்டும் 2 கிராம் பண்ணிடுங்க.
2.5.
2.5யா?
இப்போ இது 2 கிராம் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ
இது பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இது நீங்க அவங்களுக்கு செய்யறதுனால நான் 2 கிராம் பண்ணி
சரி சரி.
ஆ, ஓகே.
கொடுத்துட்றேன். உங்களுக்கு செய்யறப்போ 2.5 செஞ்சுக்கோங்க.
திரும்ப ஆ ஆ
2.5 செஞ்சீங்கன்னா அது 1.5 வர்றப்போ ஒட்டுக்கா 4 கிராம் அரை பவுன் கணக்குக்கு வரும்.
ஆ ஆ,
ம், சரி, இது உடையல.
ஏன்னா இது நீங்க இதை 2 கிராமுக்கு அது 1.5 கிராமுக்கு போட்டீங்கன்னா 3.5 கிராம் தான் வரும்.
London bridges for
பவுன் கணக்கு வராது.
ஆ, ஓகே ஓகே.
பவுன் கணக்கு
The next day.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே. தாலி பண்ணியாச்சு. ம்,
கையில் எடுத்துக்கிட்டு.
ஐயாம்மா, இதில் வச்சா தாங்க அழகாக தெரியும். நம்ம கையில் காமிச்சா நல்லா தெரியாது.
அப்படியா?
அதுக்காக தான் இந்த கிளாத்து கொடுத்துருக்குறது.
அதை நீங்க யூஸ் பண்றப்போ நல்லா இருக்கும்.
ஆ,
ஆ
வீட்டில் போய் காமிக்கிறேன் மிச்சத்தை. இதுங்க நான் இப்போ உங்களுக்கே நான் இப்போ அமுச்சு விட்டேன். எனக்கே அந்த ஃபோட்டோ வரல.
ம்.
ஓகேவா? ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு. எங்க மாமியாருக்கு போடும் வேஷ்டி சட்டை.
புதுக்கோட்டை கண்ணு ஏதாச்சும்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது காரை பார்க் பண்ணிட்டு லலிதாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். தாலிக்கான சைடு வந்து வாங்கலான்ட்டு. அது பேர் என்னங்க சொல்லுவாங்க,
தெரியலையே.
அதான் வாங்க போகிறோம். சைடு குண்டு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதான் நம்ம வாங்க போகிறோம். இது அப்புறம் என்ன வாங்க போகிறோம்னு தெரியல. எங்கள் வீட்டுக்கார் மாங்காய் தேங்காய்லாம் என்னங்க வாங்க போகிறோம்னா மாங்காய் வாங்க போகிறோம் அப்படின்னு. இந்த இது காயின், ஒரு காயின் எவ்வளோ வரும்?
ஒரு காயின் 1 கிராம் வருங்க.
ஃபைனலாக நம்ம இந்த ஜிகு ஜிகு மாடல் தான் எடுத்திருக்கோம். ஏ நல்லா இருக்குங்க.
ஆ
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளைனாக இருக்கு. இது வந்து கொஞ்சம் பிளைனாக இருக்கு. சரி இந்த மாதிரினா கொஞ்சம் டிசைன் இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இது வாங்கியாச்சு. வாங்கியாச்சு தானே?
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லலிதாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் எடுத்தாச்சு. அங்கே ஆசாரி கிட்ட ஒரு 2 கிராம், டோட்டலாக அரை பவுன். எனக்கு 6 பவுன் போட்டேங்க.
எவ்வளோ?
6 பவுன் போட்டிங்க.
6 பவுனா?
6 பவுன் போட்டு என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க இந்த உலக அழகிய. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆகிற டைமில் மாப்பிள்ளையோட 6 பவுன் போடுறாங்களாம், 6 பவுன் போடுறாங்களான்ட்டு இதே தான் பேசிட்டு இருந்தாங்க.
நம்ம பொண்ணு வீட்டுக்குள்ள யாரும் நகை போட மாட்டாங்கப்பா நம்ம ஊர் சைடெல்லாம்.
ம் ம்
பொண்ணுக்கு இந்த மாதிரி கொடி போடுறதெல்லாம் போட மாட்டாங்க. அரை பவுன் இல்லாட்டி ஒரு பவுன் போடுவாங்க மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து, அவ்வளோதான் போடுவாங்க. அதனால் நாங்கள் 6 பவுன் போட்டது பெரிய விஷயமா பேசியிருந்தோம்.
2 மருமகளுங்களுக்கு 12 பவுன். என்னோட தாலி கொடி, இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா 80,000க்கு எடுத்தாங்களாம்.
ஆ
இப்போ எடுக்க முடியுமா?
5 பவுன் 80,000த்துக்கு.
80,000க்கு 5 பவுன் எடுத்தாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
அது இப்போ 15 வருஷம் இருக்கும்.
15 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கூடாது. அப்போ இந்த காசே ஜாஸ்தி இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமே 17,000க்கு இருந்துச்சு இல்லை. அப்போல்லாம் நம்மகிட்ட காசு இல்லை. ஒரு பவுனே 17,000 தான் இருந்தது.
இது கூட நம்ம காட்டில் அவங்க இவங்க குத்தகை போட்ட காட்டில் கிழங்கு போட்டிருந்தோம், குச்சி கிழங்கு.
குச்சி கிழங்கு.
அது போட்ட காசு.
எங்கள் மாமியார் வந்து ஒரு ஒரு காட்டில் ஒரு வெள்ளாமை வரப்போ ஒரு ஒரு மருமகளுக்குன்னு எடுத்து வச்சாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிதானா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மஞ்சள் போட்ட காசுல அக்காவுக்கு எடுத்து கொடுத்துட்டோம் 5 பவுன்.
எங்கள் அண்ணிக்கு, ரெண்டாவது எங்கள் மச்சாண்டர் வைஃப் கௌரி அக்காவுக்கு, மூணாவது துர்கா அக்கா எனக்கு. பெரிய பஸ் இதுவாங்க. இந்தா
ம்.
ஆ சூப்பராக இருக்குது.
இது வந்து நம்ம செஞ்சது.
ஆ
இது வந்து இப்போ திரும்ப வாங்கணும்,
ஆ குண்டுங்களா?
குண்டு வாங்கணும்.
பெருசு பெருசாக இருக்குது.
காப்பு ஒன்று குண்டு.
ஆ சரி சரி, நல்லா மொத்தமாகவும் இருக்குது.
தெரியுதா? பக்கத்தில் இருந்து காமி.
நல்லா போட்டுக்கிட்டோம் நல்லா.
ம்.
நல்லா இருக்குது சாமி. நம்ம கவர் மஞ்சள் கவர் வந்துட்டு இல்லையா?
ஆ இருக்குது இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா, இதான் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை இல்லை, இதான் வந்து பார்த்திங்கன்னா தாலி.
அவங்களே கட்டி தருவாங்களா?
இது வந்து சைடு, அது பேர் என்ன, குண்டு.
குண்டு
ம்.
இது வேறு மறந்து மறந்து போகுது. இதால் வந்து நாங்கள் செஞ்சது. இது லலிதாவில் வாங்கினது. எப்படி ஆயாவுக்கு?
ரெண்டு ஒரே இதில் வை.
ஆ நல்லா இருக்கு. ம். பிங்க் கலர்ல தான் இருக்குமா?
கல்லா? அது நம்ம இஷ்டம், எந்த கலர் வேணால் வச்சுக்கலாம்.
எந்த சாமி நல்லா எடுப்ப தெரியும்.
ஒரு வழியாக செஞ்சாச்சு. இது எவ்வளோ கிராம் என்ன டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அட்டை
ம்
அவங்களுக்கே தெரியாது நாளைக்கு அவங்களுக்கு என்ன நடக்குது.
இதே கரை.
கரதா சில்வர் கரை வச்ச மாதிரி.
சரி சரி சரி.
இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எடுத்தாச்சு.
அப்படியே ஜம்முன்னு இருக்குன்னு நாளைக்கு எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கு.
அப்புறம் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரி எடுத்தோம் எங்கள் மாமியாருக்கு. நேற்றுக்கு நம்ம பார்த்துட்டு வந்தோம்ல,
சாமி, இது எந்த சாரி பாரு.
ஏய் சூப்பர்.
அதே சாரி எடுத்து வந்தாச்சு. இதை தான் நாங்கள் பார்த்து வச்சுட்டு வந்துட்டு திரும்ப இன்னைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாரியை எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஆயாக்கு நல்லா இருக்கும். ஆயாக்கு நல்லா இருக்கும்.
மேட்சும் நல்லா தான் இருக்க மாட்டேதுல.
ம்.
ஆ ஆயா
ரெண்டு சாரியும் வேஷ்டியும் எடுத்தாச்சு உங்களுக்கு. நாளைக்கு கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு இந்த தாலி எங்கள் மாமனார் கையில் கட்ட வச்சிட்டான்னா எல்லாமே நிம்மதியாக சந்தோஷமாக முடிஞ்சிடும்.
கோயிலில் கட்டிடணும்,
ஆ அதுதான் கட்ட சொல்லிதான்.
கோயிலில் கட்ட சொல்லணும்.
நல்லா இருக்கு இல்லைங்க படம் நல்லா இருக்கு.
ம். படம் சூப்பராக இருக்குது.
அன்னைக்கு சூப்பராக இருக்கும்.
அன்னைக்கு போயிட்டு சோபிகாவுக்கு தாவணி பாவாடைக்கு 3 புடவை எடுத்தோமா, அப்புறம் எங்கள் பாட்டிக்கு ஒரு புடவை எடுத்தோம். இன்றைக்கி எங்கள் மாமியாருக்கு எங்கள் மாமனாருக்கு எடுத்தாச்சு.
ஜாக்கெட்டு
ஜாக்கெட்டில் இதில் தான் இருக்குது. இது ஜாக்கெட் எப்படி நம்ம ஒரு நாள் தைக்க முடியும்? நாளைக்கு கோயிலுக்கு போகணும், இப்போ தான் எடுத்து வந்திருக்கோம். அதெல்லாம் அம்மா இருக்கிற ஜாக்கெட் போட்டு கட்டிக்கிட்டோங்க, அப்புறமா தைச்சிக்கிட்டோம்.
ம்.
ஆ சரி ஓகே. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாக இருக்குது.
பேசாமல் ரெண்டு மூணு பாவாடை எடுத்தா சொன்ன தம்பி.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு டைலாக் பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் ஆயா பாவாடை கொண்டு வந்து பாவாடெலாம் எடுத்தாச்சும்மா.
சரி
அது ஒரு மாதிரி சந்தோஷமான ஃபீலிங்காக இருக்குது இந்த தாலி எடுத்தது.
சந்தோஷம்தான்.
ஒரு தெரில.
அவங்களுக்கு மனசு நல்லா திருப்தியாக இருக்கும். ஐயோ நம்ம பையன் எடுத்தாந்து கொடுத்துச்சு அப்படின்னு எவ்வளோ சந்தோஷம் நாளைக்கு தெரியுமா?
இல்லை, இது துர்கா எடுத்தது, துர்காவோட.
நான் எங்க எடுத்தேன்?
நீயே எடுத்தால் கூட நம்மளுக்கு எடுத்தாந்து கொடுத்தாங்களேன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், சரியான சந்தோஷம் நாளைக்கு.
ஆமாம்.
நாளைக்கு அவங்க முகத்தை
ஆனால் துர்கா ஒரு டைம் ரொம்ப 10 வருஷம் கல்யாணம் பண்ண புதுசுல சொல்லிச்சு, அம்மா நான் உனக்கு தாலி எடுத்து தரேம்மான்னு சொல்லிச்சு. அப்போவே சொல்லிச்சு.
போட்டு சாமி போட்டு.
அப்போல்லாம் என்கிட்ட காசு இல்லை. ஆனால் வாய் வார்த்தையில் மட்டும் சொன்னேன்.
ம். காசு இருக்கும்போது.
ஒரு வழியாக இத்தனை வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றியாச்சு.
அது எப்பப்போ வந்து மாங்கலி வந்து நேர்ந்துன்றது அன்னைக்கு தான் வரும்.
இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கதையாக இருக்குது. அதை வந்து நாங்கள் உங்களுக்கு தனி வீடியோவாக சொல்கிறோம். இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறங்கிற
ம்.
நாளைக்கு அதெல்லாம் போட்டோ பிடிச்சி
இப்போ சாமி ஃபோட்டோ கிட்ட கொண்டு போய் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு நம்ம வந்து மஞ்சள் கயிறு வந்து இதை வந்து கட்டி இன்னைக்கு வந்து சாமி ஃபோட்டோட்ட வைக்க போகிறோம். நாளைக்கு நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் அப்புறம் சாரி வேஷ்டி செட்லாம் எடுத்துட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். தாத்தா பாட்டி கல்யாணம் பண்ணி எப்படி சொல்லு, தாத்தா பாட்டி கல்யாணம் பண்ண எப்படி இருக்கா? மாலை வாங்கிக்கலாம்.
ம்.
ஆ மாலை தான்.
மாலை வாங்க சாமி.
ஆ உங்க அம்மா நாளைக்கு என்ன சிரிச்சிருக்கு, என்ன தம்பி பண்றீங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரெட் யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு இருந்தோம். கடைசி எங்கள் மச்சான் டாக்டர் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு கடைசியாக மச்சான் டாக்டர் சொல்லியாச்சு. ஏன்னா எங்கள் மாமனாரை ஊர்லேயே விட்டுட்டு வரேன் அப்படின்னாங்க. மாப்பிள்ளை விட்டுட்டு வந்தால் தாலி எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் மச்சான் டாக்டர் கூப்பிட்டு இந்த மாதிரி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தாலி எடுத்து வந்து, ஓ கோயிலில் கட்டுற மாதிரியா, சரி சரி அப்போ நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு.
மாடு கொண்டு போய் விட்றோம்ல சாமி, நல்ல சயனம் பால் பாக்கியமாக நல்லா இருக்குங்க. அது நாளைக்கெல்லாம் செய்யலாம்.
ம் நல்ல நேரம் தானே.
ம்.
அதெல்லாம் நம்ம கோயிலில், நம்ம குலதெய்வ கோயிலில் செய்கிறோம் இல்லைங்க.
ம்.
அது ரெண்டாம் கிழமை நம்மளுக்கு புரட்டாசி மாதம் நல்ல நல்ல.
ம் ம் ஆமாம். சரி, ஜாலி தான் போ. நாளைக்கு தாத்தா பாட்டி கல்யாணம். இது எப்படி அவங்க எடுத்துக்க போறாங்கன்னு நிஜமா எனக்கு தெரியல. எனக்கு வேற எங்க மாமனார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு, ஏதாவது சொல்லுவாரா இல்ல சிரிப்பாரா, எனக்கு அந்த மாதிரி தோணுதுங்க.
எதுக்கு சொல்கிறாங்க?
ம்.
ஆஹா, அப்படிலாம்
என்ன சொல்லுவாரு உங்க அப்பா?
என்ன சொல்லாரு,
அண்ணாலும் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
ஆ
சந்தோஷப்படுவாங்க.
ஆ
அம்மாவுக்கு தான் பயங்கர சந்தோஷமாக இருக்கும்.
அண்ணெல்லாம் எதுவும்
ஆமா.
அண்ணெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
சரி, அடுத்த வீடியோ பாருங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
ஆ
கோயிலில் போய் அதெல்லாம் கும்பிட்டு அதை எடுத்து வந்து அப்புறம் போடுங்க.
ம்
அதெல்லாம் அண்ணன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
நாளைக்கு அவங்க வந்து மாடு கொண்டு வந்து கோயிலுக்கு விட போறோம்னு ஒரு சந்தோஷத்துல வருவாங்க. நம்ம இதை கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அது அவங்க குலதெய்வம் கோயில் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியில எப்படி காமிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
ஆனா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது அவங்க சந்தோஷப்பட்டா எங்களுக்கு போதும்.
வெளியே காட்டமா உள்ளேயும் அப்படியே தான் மனசு, வெளியே அப்படி தான்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் மனசு நல்ல மனசு.
நாளைக்கு வேற எங்க சொந்தக்காரங்களாம் வராமா எல்லாரும் முன்னாடியும்.
யார் யார் வராங்களா?
தெரியல, ஜானகி அம்மாலாம் வருதான், தெரியல யார் யார் வராங்க என்னன்னு தெரியல.
சரி, அவங்க அக்கா தங்கச்சியெல்லாம் கூப்பிட்டு வருவாங்க.
மாடு புடிச்சிட்டு வராங்கல்ல, அதனால எல்லாரும் சொல்லியிருப்பாங்க போல.
ம். சரி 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 சரி. அப்புறம் ரெண்டு மாலை வாங்கிக்கோங்க, மல்லிகைப்பூ அதெல்லாம் வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் நம்ம போறப்ப வாங்கிட்டு போயிடலாம். ஏங்க
ம்.
அதெல்லாம்
ஏ நம்ம இங்க உக்கட இங்கே பூ மார்க்கெட்ல வாங்கிட்டு போயிடலாமா மாலை?
சரி, நேரமாக முடிஞ்சால் வாங்கிட்டு போகலாம்.
எப்படி அவங்க வர்றதுக்கும் நம்ம அங்கே போயிட்டு நம்ம வாங்கிட்டு இருந்தா நம்ம நினைக்கிற மாதிரி மாலை கிடைக்காது. இங்கே வாங்கிக்கலாம்,
ம்.
வாங்கிக்கலாம்.
நல்ல மாலையா மாடலாகவும் இருக்கும்.
சாமி பூ வாங்கிக்கோங்க சாமி.
ஆ
சாமி பூ, உதிரி பூ.
ஆமா, அதெல்லாம் எங்கள் மச்சாண்டார் வாங்கிட்டு வந்துருவாருமா. எங்கள் மாமனார் மாமியாருக்கு ஏங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு மாலை, உங்கள் அம்மாவுக்கு பூ மட்டும் வச்சு வாங்கிட்டு போனால் போதும்.
ம்.
அங்கெல்லாம் பூவெல்லாம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் வாங்கினா
நாளைக்கு எல்லா பக்கமும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஓகே, தாலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோக்குறோம். எனக்கு வந்து எங்கள் மாமியார் தாலி கோத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ எங்கள் மாமியாருக்கு நான் தாலி கோத்து கொண்டு போய் கொடுக்குறேன்.
நல்லா சந்தோஷம் தானே. நம்ம புள்ள நம்மளுக்கு தாலி எடுத்து வந்து தருதுன்னு சொல்லி. அது நம்ம மாயவனுக்கு உசந்த நாள்.
இன்னைக்கு நம்ம பண்ணி கோயில் சாமி கிட்ட வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் நேரமாக எடுத்துட்டு கிளம்பிடலாம்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு சாமி போடணும்?
நேரமாக கிளம்பலாம்.
அப்போ தண்ணியெல்லாம் நேரமாக ஊற்றிக்கணும்.
இங்கே ஆமாம், இந்தா இந்த மாதிரி ஒரு ஹாப்பி மூமெண்ட்லாம் எங்கள் வாழ்க்கையில். நான் கல்யாணம் பண்ண புதுசில் வந்து எங்கள் மாமியார்ட்டன்னு சொல்லிட்டு இருந்தேன், நான் தாலி எடுத்து கொடுக்குறேம்மா, நான் எடுத்து கொடுப்பேன்ட்டு. ஆனால் எடுத்து கொடுப்பேன்னு எனக்கே தெரியல. இந்த பொட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஏம்மா இதுக்கு என்ன இந்த பொட்டு வச்சுட்டு இங்கே ஒரு முடிச்சு போடணும்.
ஆ ஆ ஆமாம். அங்கே அந்தாண்ட ஒரு முடிச்சு போட்டியா?
போட்டேன் போட்டேன். இந்த குண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1/4 பவுனு.
குண்டு தான் நல்லா அழகாக இருக்குது.
இந்த மாடல் தெரியுதாம்மா?
ஆ, வரி வரியா.
தெரியுதா அந்த
ம்.
ம், வரி வரியா.
டிசைனு?
ம்.
நான் பார்த்து பார்த்து எடுத்தேன் ஆயாவுக்கு. இன்னொரு பிளைனாக இருந்துச்சா, சரி அது நமக்கு செட் ஆகாது. அப்பா காசெல்லாம் எடுக்கலாம்னு சொன்னார். நான் காசெல்லாம் வேணாம், இந்த மாதிரி எடுக்கலாம்.
அது போட்டால் நல்லது தான்.
அவங்க அப்பா இதை சின்னதாக எடுத்துட்டு காசு எடுக்கலான்னுச்சு, இது போட்டால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஆ ஆ, இப்போ தான் அமைப்பாக இருக்குது. சரி, அது மொல்லா கூட எடுத்துக்கலாம் விடு. இது காசு இருக்கும்போது நீ அந்த தாலி மாற்றி கொஞ்சம் நல்லா உடம்பு
ம் ம் கொஞ்ச நாள் போகட்டும், அது நல்லா தான் இருக்குது.
சரி.
உடஞ்சிச்சுன்னா எடுத்துக்கலாம்.
ம், நல்லா இருந்தால் தேவையில்ல.
இப்போ எத்தனை 13 வருஷம் ஆயிடுச்சுல்ல கல்யாணம் ஆகி.
கடவுளே, என்னோட சந்தோஷத்தை நான் வந்து எப்படி அளவு பார்க்கட்டா?
ஆ, கரெக்டாக போயிடும். சரியாக போயிடும் சாமி.
நான் வச்சு பார்க்கட்டா?
வச்சுப்பாரு, அதுக்குன்னா.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாலி எப்பயுமே பொண்ணு கட்டுறதுக்கு முன்னாடி வேற யாராவது ஒருத்தவங்க கட்டியிருப்பாங்க.
ஆ, தாய் இருந்தால் போடுவோம். இல்லை நாத்தனா நாங்கள் இருந்தால் போடுவோம்.
இந்தா இது வரைக்கும் கரெக்டாக இருக்கா சோபி?
ம்.
கரெக்டாக இருக்கா வீடியோவில்?
ம்.
ஆ, சரியாக போயிடுச்சு சாமி.
ஆ, கரெக்டாக இருக்கா?
ஆ ஆ, பார்த்தா நல்லா அமைப்பாக இருக்குது பாரு.
சரி ஓகே, நம்ம போய் சாமி கிட்ட வைக்கலாம். எப்படி இருக்க? நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
இந்த நூல் நூல் கயிறுனா புது பொண்ணு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நாங்கள் வந்து அந்த மாதிரி போட மாட்டோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இது பண்ணுவாங்கல்ல, நாங்கள் வந்து இந்த மாதிரி கயிறில் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டுவோம். சரி ஓகே, மாங்கல்யம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இப்போ கொண்டு போய் நம்ம சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிடலாம். இங்கே வைக்கிட்டா?
ம், அங்கே தான்.
இங்கே வச்சுட்டு அப்புறம்
ம், சாமி கும்பிட்டு லட்சுமி கிட்ட வை. லட்சுமி கிட்ட வச்சாலும் சரி, பெருமாள்.
லட்சுமினா எங்கே? இங்கேயா?
இதுதான் லட்சுமி. இந்த பாரு, அங்கே எல்லா லட்சுமி இருக்குது. பெருமாள் கால் அடியில் வை அங்கே.
இப்படி வைக்கிறேன், இப்படி வச்சிடறேன்.
ஆ, அப்படி தான் வை. எல்லாம் எல்லாத்துக்கும் சமம்.
ம்
அப்படி வச்சிரு.
சரி, நமக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ம்
ஓகேவா?
ம்.
ம். சாமி நல்லபடியாக வச்சுருக்கணும் சாமி. எல்லாத்தையும் காப்பாற்றுற சாமி.
ஆ சரி ஓகே, அவ்வளோதான்.
நீ கொஞ்சம் எடுத்து குங்குமம் வச்சுக்க.
ஆ, சிம்பிளாக கட்டியாச்சா?
இங்கே வர கட்டிட்டேன். ஆ எப்படி?
சரி.
நான் தான் கட்டினேன், என் கழுத்தால வச்சு கட்டினேன்.
ஆ சரி, ரைட்.
நல்லா இருக்குல்ல?
ஆ.
ஆ தெரியுதா? பொட்டு வச்சாச்சு, முடிஞ்சது வேலை. சாமியும் கும்பிட்டாச்சு.